நீங்க ஒரு பெரியாரிஸ்டா நீங்க சார்பாக கேள்வி நீங்க உங்களையே நான் கனிமொழியாவே நினைச்சு கேள்வி கேட்கிறேன் நீங்க ஒரு பெரியாரிஸ்டா எந்த இடத்துல கடவுள் மறுப்பு இல்லையா உங்க மருமகன் உதயநிதி நெத்தில இல்லையா நீங்க ஒரு கடவுள் மறுப்பாளர் அப்படியா சமூக நீதி பெண்ணிய உரிமை உங்க கட்சி பெண்கள் கொடுத்த முன்னுரிமையை பேச முடியுமா நீங்க பெரியாருடைய சாதி மதிப்பு தீண்டாம ஒழிப்பு இதுக்கெல்லாம் நீங்க பெரியார் எங்க சாதி ஒழிப்பு நிலைநிட்டு இருக்காரு இத்தனை தொகுதிகள் தமிழ்நாட்டில் இருக்கும்போது தூத்துக்குடியில் போய் நீங்க போட்டிட்டதுக்கு காரணம் சொல்ல முடியுமா நீங்க நான் சொல்லிட்டேன் காரணம் என்ன சென்னையில நின்று இருக்கலாம் கோயம்புத்தூர்ல நின்று இருக்கலாம் ஈரோட்டில் நின்று இருக்கலாம் சேலத்தில் நின்று இருக்கலாம் வேலூர்ல நின்று இருக்கலாம் விழுப்புரத்தில் நின்று இருக்கலாம் எதுக்கு தூத்துக்குடியில் போய் நிற்கிறீங்க